நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம வாழ்க்கையில் எல்லாமே நமக்கு அமையுமா, சரியாக நடக்குமா அப்படின்னா அப்படிலாம் எதுவும் நடக்காது.
சரியா.
ஏன்னா வாழ்க்கையில் நமக்கு கஷ்டம் இருக்கும், தோல்வி இருக்கும், இழப்பு இருக்கும், அவமானம் இருக்கும். இது எல்லாம் சேர்ந்தது தான் வாழ்க்கை. ஆனாலும் நம்ம வாழ்க்கையில் வெற்றியை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கணும், வெற்றியை தேடிக்கிட்டே இருக்கணும். இந்த வெற்றியை தேடுவதற்கு நமக்கு ரொம்ப அவசியமான முக்கியமானது ஒன்று இருக்குது. அதாவது தன்னம்பிக்கை. தன்னம்பிக்கையோடு இருந்தால் தான் இந்த வாழ்க்கை நமக்கு ஒரு வெறுப்பையும் ஒரு பெரிய ஏமாற்றத்தையும் தராமல் நம்ம அடுத்தடுத்து ஓ நகர்வதற்கு வாழ்வதற்கு வசதியாக இருக்கும். அப்படி தன்னம்பிக்கை என்பது ஒரு மனிதனுடைய முயற்சியும் பயிற்சியும் தான். அதாவது கடின உழைப்பு, உழைப்பினுடைய ஒரு அங்கம் தான் முயற்சியும் பயிற்சியும். இதை எப்படி அவன் பராமரிக்கின்றான், எப்படி அவன் தன்னுடைய இதில் ஆளுமையில் வேலை செயல்படுத்துகிறான் அப்படிங்கிறத பொறுத்து அது இருக்குது. ஆக தன்னம்பிக்கையில் முதல்ல இருக்கக்கூடியது, தனக்கு எந்த துறையில் இருந்தாலும் தனக்கு அந்த துறையில் எதுவெல்லாம் தெளிவாக தெரியாது என்பதை தெரிந்து கொள்வது. ஒரு துறையில் ஒரு மனிதன் எல்லாமே தெரிந்திருக்க வாய்ப்பு குறைவு. ஆக தெரியாத விஷயங்களும் இருக்கும், புதிய கண்டுபிடிப்புகளும் வரும். ஆக தெரியாது என்பதை தெளிவாக தெரிந்து கொள்வது. ரெண்டாவது கற்றுக்கொள்வது. தெரியாத ஒன்றை மாணவனாக இருந்து கற்றுக்கொள்வது. எப்பொழுதுமே ஒரு ஒரு கற்றல், ஒரு மாணவனாக இருந்து இந்த உலகத்தை இந்த துறையில் நீங்கள் கற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். அடுத்து தன்னடக்கம். எப்போதுமே மனிதனுக்கு தன்னடக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. தன்னடக்கத்தோடு நம்ம பேச பேசவும் பழகவும் கற்றுக்கணும். ஏன்னா நம்ம ஒரு விஷயத்தை கற்றுக்கொண்டிருப்போம், அதில் கொஞ்சம் நம்ம கொஞ்சம் அறி புரிதலும் அறிவும் இருக்கும். ஆனால் அதை விட கொஞ்சம் மேம்பட்ட ஒரு புரிதலும் சிந்தனையும் கொண்ட நண்பர்கள் நமக்கு இருப்பாங்க. அவங்கக்கிட்ட நம்ம தன்னடக்கத்தோட நம்ம அவங்கக்கிட்டேருந்து பல விஷயங்களை கற்றுக்கிறதுக்கு தன்னடக்கம் பெரும் உதவி செய்யும் நமக்கு. அடுத்து இருக்கக்கூடியது பொறுமை. நம்ம எப்பவுமே பொறுமையாக இருக்க பழகணும். ஏன்னா நம்ம ஒரு விஷயத்தை கற்றுக்கிறதுக்கு கால இடைவெளி அதிகமாக இருக்கும், கால இடைவெளி ரொம்ப தூரமாகவும் இருக்கும். ஏன் சொல்கிறேன்னா, நம்ம சின்ன குழந்தையா இருக்கும்போது ஒரு மொழியை பேச தொடங்கும்போது சின்ன சின்ன வார்த்தைகளாக பேசுவோம், அடுத்து வாக்கியமாக பேசுவோம். இதற்கு ஒரு சில மாதங்கள், ஒரு சில வருடம் தேவைப்படுகிறது. அது மாதிரிக்கு நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் நீங்கள் கற்றுக்கொள்வதற்கு சில மாதங்கள், சில வருடம் தேவைப்படும். அந்த காலகட்டத்தை நீங்கள் பொறுமையாக தொடர்ந்து மாணவனாக இருந்து தன்னடக்கத்தோடு கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். எப்பவுமே தெரியுங்கிறத விட தெரியாது என்பதை தெளிவாக தெரிந்து கொள்வது தான் தன் உங்களுடைய முயற்சியும் பயிற்சியும் பயன்படுத்த வேண்டும். எப்பொழுது இதை சரியாக முயற்சியும் பயிற்சியும் செய்கிறீர்களோ அப்பொழுது உங்களுடைய தன்னம்பிக்கை உங்களோட வாழ்க்கைக்கு பெரிய துணையாக இருக்கும். உங்களுடைய வெற்றிக்கும் உங்களுடைய ஒரு நிறைவான வாழ்க்கைக்கும் பெரும் துணையாக நின்று உதவி செய்யும். என்றும் உங்கள் பேர் ஆதரவோடு என் பயணம் தொடரும். நன்றி, வணக்கம்.